Hello everyone, welcome to our channel. இந்த வீடியோவில் எப்படி ஒரு ப்ளவுஸை அளவெடுக்கணும் அப்படின்றது தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த நோட்டில் இருக்க 11 பாயிண்ட்ஸை அப்படியே உங்களோட நோட்டில் காப்பி பண்ணிக்கோங்க. ப்ளவுஸ் அளவெடுக்கும் முறை அப்படின்னு ஹெட்டிங் போட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் யாருக்கு தைக்க போகிறீங்களோ அவங்களோட நேம் போட்டு மென்ஷன் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் கீழே இந்த 11 பாயிண்ட்ஸை நீங்கள் எழுதிக்கோங்க. நீங்கள் யாருக்கு ஸ்டிச் பண்ணாலுமே பேசிக்காக நம்ம எழுத வேண்டியது இந்த 11 பாயிண்ட்ஸ் தான். இதை நீங்கள் நல்லா வந்து உங்களோட நோட்டில் தெளிவாக எழுதி வச்சுக்கோங்க. அதில் நம்ம பார்க்க போகிற 11 பாயிண்ட்ஸ் என்னென்னா, ஃபஸ்ட்டு மார்பு சுற்றளவு, அப்புறம் பின் உயரம், முன் உயரம், பட்டி, கழுத்தகலம், தோள்பட்டை, முன் கழுத்து உயரம், பின் கழுத்து உயரம், ஆம்கோல் உயரம், கை நீளம், கை சுற்றளவு. இந்த 11 பாயிண்ட்ஸோட நான் நேம் மட்டும் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அதுக்கப்புறம் நீங்கள் நான் வந்து ஒன்று ஒன்றா உங்களுக்கு எப்படி அளவு எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி தரும்போது நீங்கள் அந்த 11 பாயிண்ட்ஸ்க்கு எதிர் எதில் என்னென்ன மெஷர்மெண்ட் வருதோ நீங்கள் அதை கரெக்டாக எழுதி வச்சுக்கணும். இதில் நம்ம நோட் பண்ண வேண்டிய ரெண்டு விஷயம் என்னென்னா, ஃபிஃப்த்து பாயிண்ட் இருக்குல்ல, கழுத்து அகலம் அப்படின்ட்டு, அது வந்து 2.25 இன்ச்சு. அது எல்லாருக்குமே காமன் தான். யாருக்கு நீங்கள் ஸ்டிச் பண்ணாலுமே அது 2.25 இன்ச்சு நீங்கள் வைக்கணும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஆம்கோல் உயரம் 5.25 5.5. இந்த கழுத்தகலமும் ஆம்கோல் உயரமும் எல்லாருக்குமே காமன் தான். இதை வந்து நோட் மட்டும் பண்ணி வச்சுக்கோங்க. நான் அளவு ப்ளவுஸில் போட்டு மார்க் பண்ணும்போது நான் அந்த பாயிண்ட்ஸ் மட்டும் சொல்கிறேன். இப்போ நம்ம மற்ற எல்லாத்தையும் எப்படி மெஷர் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது மார்பு சுற்றளவு. அதுக்கு இந்த மாதிரி ப்ளவுஸை நம்ம வந்து மெஷர்மெண்ட் எடுக்கிறதுக்கு முன்னாடி நல்லா ப்ராப்பராக மடித்து போட்டுக்கோங்க, எந்த சுருக்கமும் இல்லாமல். இப்போ இந்த ப்ளவுஸில் எப்படி எடுக்கணும்னா, கையில் ஒரு 4 ஜாயிண்ட் மாதிரி வருதுல்ல, இந்த கை இதோ இப்போ நான் நல்லா காட்டுறேன்ல, அந்த அதில் வந்து மெஷர்மெண்ட் டேப் வச்சு 0 to நல்லா இழுத்துக்கோங்க. அந்த எட்ஜ்லேருந்து இந்த எட்ஜ் வரைக்கும் நல்லா கொஞ்சம் ஸ்டிப்பாக பிடிச்சி இழுங்க. இழுத்துட்டு இப்போ 19.5 இருக்கா, நல்லா பாருங்கள். அந்த கார்னர்லேருந்து தான் 4 ஜாயிண்ட் ஒன்று வரும் ப்ளவுஸில், நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும். அந்த மெஷர்மெண்ட்டை எடுத்துக்கோங்க. இதுதான் மார்பு சுற்றளவோட அளவு. நம்ம நெக்ஸ்ட்டு பார்க்க போகிறது பின் உயரம். அதாவது பின்னாடி அவங்களுக்கு எவ்வளோ லென்த் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு இந்த மாதிரி மேலே ஒரு ஜாயிண்ட் இருக்கும், சின்னதாக ஒரு இடத்துல மட்டும் ஜாயிண்ட் இருக்கும் பாருங்களேன். அந்த இடத்துலேருந்து அதாவது பேக் போர்ஷன் ஃபுல்லாக எடுக்கணும். அப்போது மேலேருந்து கீழே வரைக்கும் நம்ம அந்த அளவு என்ன வருதோ அதை நோட்டில் காப்பி பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம நெக்ஸ்ட்டு பார்க்க போகிறது முன் உயரம். பின் உயரம் பார்த்தாச்சு, முன் உயரத்துக்கும் அதே போல தான். இந்த கட்டிங் மாதிரி ஒன்று வந்திருக்குல்ல, அதில் தோ நீட்டாக ஒரு கோடு இருக்குல்ல, அந்த கோட்லேருந்து தான் நம்ம எடுக்கணும். பின் உயரத்துக்கும் அப்படி தான் எடுத்திருப்போம். முன் உயரத்துக்கும் அதே போல் அந்த கோட்லேருந்து வச்சு கீழே ஒரு டாட் ஒன்று வரும், அது வரைக்கும் நம்ம நோட் பண்ணி எடுக்கணும். நான் இப்போ இந்த டாட் எடுக்கிறேன் பாருங்களேன், பின்னாடியும் திருப்பி காட்டியிருக்கேன். உங்களுக்கு டவுட்னா நீங்கள் அதை பார்த்துக்கோங்க. இதே போல் ஒரு டாட் பிடிச்சிருப்பாங்க, அந்த டாட் வரைக்கும் நம்ம வந்து ஃபஸ்ட்டு எடுக்கணும். அதுக்கப்புறம் அது எவ்வளோ அளவு வருதோ அது வரைக்கும் ஃபஸ்ட்டு நம்ம நோட் பண்ணி வச்சுக்கணும். இதில் 8.5ன்னு வருதா, அதை நல்லா நான் இழுத்து பிடிப்பேன் பாருங்களேன், 8.5ன்னு வருதா. நெக்ஸ்ட்டு நான் இப்போ அந்த இன்ச் டேப்பை விட்டுட்டு நான் அந்த 8.5லேருந்து பிடிக்கிறேன்ல, அதே போல் நீங்கள் பிடிச்சி பாருங்கள். இப்போ இந்த கோடு மாதிரி இன்னொன்று வரும் ஜாயிண்ட் கீழே உள்ளது, அது வரைக்கும் பார்த்தா 11.25 வருது. இதுதான் முன் உயரம். இதே போல் உங்களோட ப்ளவுஸில் நீங்கள் எடுத்து நோட் பண்ணி வைங்க. நம்ம அடுத்தது பார்க்க போகிறது பட்டி. இப்போ அந்த நேர் கோடும் கீழே ஒரு ஜாயிண்ட் வருதுல்ல, அதுக்கு நேராக வச்சு பாருங்களேன். அந்த கீழே வர சின்ன பீஸோட அளவு தான் பட்டியோட அளவாக நம்ம எடுத்துப்போம். அது 2.75 இன்ச் வருது. இப்போது இதில் 2.75 இன்ச்சுன்னு கரெக்டாக வருதா? இப்போ ஒரு சில ப்ளவுஸில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 2.5யும் வராது, 2.75வும் வராது, அந்த ஒரு சின்ன கோடு கிட்ட நிற்கும். அப்படின்னு தான் நம்ம என்ன மெஷர்மெண்ட் எடுக்கிறதுன்னு யோசிச்சா நீங்கள் 2.5யும் வச்சுக்கலாம், அப்படி இல்லைன்னா 2.75லும் நீங்கள் கால்குலேட் பண்ணிக்கலாம். நம்ம நெக்ஸ்ட்டு பார்க்க போகிறது தோள்பட்டையோட அளவு. இந்த கை ஜாயிண்ட்டுன்னு தனியாக ஒன்று இருக்கும் பாருங்களேன், மேலே ப்ளவுஸோட மேலே. இப்போது அந்த இடத்துலேருந்து இந்த கார்னர் வரைக்கும் நம்ம எடுக்கணும். இப்போ நான் எடுத்திருக்கேன்ல, அதே போல் உங்களோட ப்ளவுஸில் எடுத்து பாருங்கள், 2.25 இன்ச் வருது. இதை நம்ம நோட்டில் காப்பி பண்ணிக்கணும். நீங்கள் நான் எடுக்கிற அளவை நீங்கள் காப்பி பண்ணிக்காதீங்க. உங்களோட ப்ளவுஸு நான் இப்போ ஒன்று ஒன்றா காட்டுறேன்ல, அதே போல் நீங்கள் உங்கள் ப்ளவுஸில் எடுத்து பாருங்கள், அது என்ன அளவு வருதோ அதை எழுதிக்கோங்க. ஃபஸ்ட்டு கொஞ்சம் ப்ராக்டிஸ் ஆகாமல் எடுக்கும்போது நிறையா மிஸ்டேக் வரும், போக போக பழகிடும். அடுத்தது முன் கழுத்து உயரம். இதுக்கு முன்னாடி பார்த்தது முன் உயரமும் பின் உயரமும் தான் பார்த்தோம். இப்போ முன் கழுத்து உயரம், கழுத்து அவங்களுக்கு எவ்வளோ லென்த் வேணும் அப்படின்றத நம்ம மெஷர் பண்ண போகிறோம். அதுக்கும் அந்த தோள் பட்டையில் கோடு மாதிரி ஒன்று வந்திருக்குல்ல, அந்த கோட்லேருந்து அழகாக இங்கே ஹாஃப் you மாதிரி ஒன்று திரும்பி இருக்கு பாருங்கள். கழுத்து அவங்களுக்கு அந்த கொக்கி மாட்டுற இடம், அது வரைக்கும் நம்ம அளவு எடுக்கணும். இப்போது இதே போல் இன்ச் டேப்பாக அழகாக நீட்டாக வச்சுட்டு அந்த யூ திரும்புகிற இடத்துக்கிட்ட பென் வச்சு இதே போல் நீட்டாக பண்ணி பாருங்கள். அந்த இடத்துல என்ன அளவு வருதோ அதுதான் நமக்கு முன் கழுத்தோட உயரம். இப்படி தான் நம்ம கழுத்து எடுக்கும்போது பண்ணிங்கன்னா அந்த எந்த ஒரு சின்ன மிஸ்டேக் கூட வராது. நம்ம பென் வச்சோ இல்லை ஸ்கேல் வச்சோ இதை ஸ்ட்ரெயிட்டாக வச்சு பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம நெக்ஸ்ட்டு பார்க்க போகிறது பின் கழுத்து உயரம். இப்போ முன் கழுத்து உயரம் பார்த்தாச்சு, பின் கழுத்து உயரம் வந்துட்டோம். அதுக்கு என்ன பண்ணணும்னா அதே போல் மேலே அந்த கோட்லேருந்து தான் எடுக்கணும். இதே போல் அந்த கோட்லேருந்து நீட்டாக வச்சு பென்னோ இல்லை ஸ்கேலோ அதை யூஸ் பண்ணி நம்ம இதுலேயும் அந்த யூ மாதிரி திரும்பி இருக்கும் பாருங்களேன், அந்த இடத்துக்கிட்ட பென் வச்சு நம்ம அழகாக இப்படி நீட்டாக கோடு கோடு போட்டு பார்த்தோன்னா, ப்ளவுஸில் கோடு போட்டுறாதீங்க. நான் வந்து சொல்கிறது நமக்கு மெஷர் பண்ணுறதுக்கு.
இந்த யூ திரும்பியிருக்கா நம்மளால் அப்படியே நேக்கடாக பார்க்க முடியாது, இப்படி திரும்பியிருக்கா அப்படி திரும்பியிருக்கான்னு. இப்போ நான் அழகாக பென் வச்சு லைட்டாக இது பண்ணிவிட்டு நான் இப்படியே நேராக வச்சு வச்சு பார்க்குறேன் பாருங்களேன். அதே போல் நீங்கள் வச்சு பார்த்தீங்கன்னா நமக்கு கரெக்டாக தெரிஞ்சிடும். இதுதான் பின் கழுத்து உயரம். இப்போ நம்ம இதுக்கு 6.5 வச்சுக்கலாம், அப்படி இல்லைன்னா 6.75 வச்சுக்கலாம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட்டு அளவு எடுக்கிறீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு 2-3 ப்ளவுஸ்க்கு நல்லா அளவு எடுத்து பாருங்கள். மெஷர்மெண்ட்டை மெயினாக பார்க்காம இந்த இந்த அளவு இந்தந்த இடத்துல எடுக்கணும் அப்படின்றத மைண்டில் வச்சுக்கோங்க. நம்ம அடுத்தது பார்க்க போகிறது கை நீளம். கை நீளம் வந்து நம்ம தனியாக அந்த கையோட நீட்டு மெஷர்மெண்ட் வருதுல்ல, அந்த இடத்துக்கிட்ட மட்டும் எடுத்துக்கணும். ஆல்ரெடி தோள்பட்டை எடுத்துட்டோம். எடுத்து அந்த இடத்துலேருந்து மீதி பேலன்ஸ் இருக்கும் பாருங்கள், அந்த கை நீட்டு ஃபுல்லாக நம்ம வந்து கை நீளத்துக்கு கால்குலேட் பண்ணிப்போம். நம்ம லாஸ்ட்டாக பார்க்க போகிறது கை சுற்றளவு. கை சுற்றளவுக்கு ப்ளவுஸை கொஞ்சம் கிராஸாக பிடிச்சிட்டு அந்த கை ஜாயின் பண்ணியிருப்பாங்க பாருங்களேன், நான் இப்போ இழுத்து வச்சு காட்டுறேன்ல, அந்த இடத்த தான் நம்ம வந்து மெஷர் பண்ணணும். இன்ச் டேப்பை மேலே உள்ள கார்னரில் வச்சுட்டு கிராஸாக நம்ம கீழே வரைக்கும் இழுக்கணும். உங்களால் முடிஞ்ச அளவுக்கு நல்லா ஸ்ட்ரெச் பண்ணி இழுங்க. அப்போ தான் வந்து நம்ம கை சுற்றளவுக்கு கொஞ்சம் அதிகமாக போனால் கூட பிரச்சனை இல்லை அளவு. இப்போது இதில் வந்து நம்ம 7 அப்படின்ட்டு நம்ம நோட்டில் எழுதி வச்சுக்கணும். இதுதான் வந்து எப்படி நம்ம ஒரு ப்ளவுஸை மெஷர் பண்ணணுன்றது பாயிண்ட்ஸு. இது எல்லாத்தையும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு ப்ளவுஸ் 2 ப்ளவுஸாக நீங்கள் மெஷர் பண்ணி நோட்டில் காப்பி பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோவில் நம்ம அளவு ப்ளவுஸை எப்படி அளவு எடுக்கணும் அப்படின்ற பாயிண்ட்ஸ் தான் பார்த்துருக்கோம். நெக்ஸ்ட்டு வீடியோவில் நம்ம எப்படி ஸ்டிச்சிங்க்கான மெஷர்மெண்ட்டை அது கூட ஆட் பண்ணி நம்ம ப்ளவுஸ் மார்க் பண்ணுறது அப்படின்ட்டு நம்ம நெக்ஸ்ட்டு வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோவில் ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. அப்படியே உங்களோட அட்டண்டன்ஸையும் கொடுத்துட்டு போங்க. ஏன்னா நான் ஃபைனலாக சர்டிஃபிகேட் இஷ்யூ பண்ணும்போது நீங்கள் கிளாஸ் அட்டன் பண்ணிருக்கீங்களா அப்படின்ட்டு உங்களோட அட்டண்டன்ஸை தான் நான் நோட் பண்ணுவேன்.
இன்றைக்கான Q&A பார்த்திங்கன்னா, நான் உங்களை நோட்டில் வந்து சில பாயிண்ட்ஸ் எல்லாம் எழுதி வச்சுட்டு அதுக்கப்புறமா மெஷர் பண்ண சொல்லியிருப்பேன். அதில் நீங்கள் எத்தனை பாயிண்ட்ஸ் வந்து எழுதுனீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க. Option A 8, option B 12, option C 11. எது கரெக்டுன்னு சொல்லிவிட்டு அந்த ஆப்ஷனை கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க. நம்ம கிளாஸில் நீங்களும் ஜாயின் பண்ணணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா நான் கமெண்ட் பாக்ஸில் கொடுக்குற வாட்ஸ்அப் லிங்க்கை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களுக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.